Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான கேரட் payasam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எத்தனை வெரைட்டியான payasam இருந்தாலுமே இந்த கேரட் பாயசத்தோடைய டேஸ்ட்டை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பொதுவாக நம்ம வீட்டில் payasam செஞ்சோம் அப்படின்னா சூடு ஆறுனதுமே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கெட்டியாகிடும். அந்த மாதிரி கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு சீக்ரெட் டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸை கூட உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கேரட் payasam ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. அதே போல் வீடியோவையும் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
கேரட் payasam செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஜவ்வரிசியை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஹாஃப் கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் அப்படின்னா கிளாஸில் ஹாஃப் கப் அளவுக்கு ஜவ்வரிசியை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியை கழுவுறதுக்காக அது கூட தண்ணி சேர்த்துட்டு ஜவ்வரிசி வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் உரசி உரசி கழுவி அந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டு திரும்ப இந்த ஜவ்வரிசி ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த ஜவ்வரிசியை கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. அதிக நேரம் ஊற வச்சிடாதீங்க, 15 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். 15 நிமிஷம் ஜவ்வரிசியை ஊற வச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், ஒரு ஜவ்வரிசியை கையில் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக நசுங்கும். இப்போ ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பாதாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு 5 பாதாமாக ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 15லேருந்து 20 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நெய்யில் வறுத்து விட்டுக்கோங்க. பாயாசத்தில் நட்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நட்ஸு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட பாதாம் அண்ட் முந்திரி வந்துட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரப்பட்டு வந்ததும் அதை அப்படியே நெய்யிலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது இதே நெய்யில் ஒரு 15லேருந்து 20 காஞ்ச திராட்சை சேர்த்துட்டு காஞ்ச திராட்சை நல்லா உப்பி வர வரைக்கும் வறுத்து விட்டுட்டு அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த நெய்லேயே கேரட்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கேரட்டோடைய அளவு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஹாஃப் கப் ஜவ்வரிசி எடுத்திருந்தேன்ல, அதுக்கு ஹாஃப் கப் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டை நெய்யோடு சேர்த்துட்டு ஒரு 4 to 5 minutes நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேரட்டை வந்துட்டு நம்ம ஹாஃப் கப் அளவுக்கு மெஷர் பண்ணி எடுக்கிறோம்ல, அப்போ வந்துட்டு நல்லா அழுத்தி வச்சு அழுத்தி வச்சு மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். கேரட்டை ஒரு 4 to 5 மினிட்ஸுக்கு வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. கேரட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குக் ஆகியிருக்காது, பாதி அளவுக்கு குக் ஆகியிருக்கும். அடுத்து இந்த வாணலில் ஹாஃப் லிட்டர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் சேர்த்துக்கோங்க. ஃபுல் க்ரீம் மில்கில் payasam செஞ்சோம் அப்படின்னா பாயாசத்தோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே போல் அதோடைய டெக்ஸ்சரும் பர்ஃபெக்டாக வரும். இந்த பால் கூட 100 ml அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு பால் சூடாகி பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
பால் கூட எக்ஸ்ட்ரா ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா பால் வந்து ஆல்ரெடி நல்லா திக்காக இருக்கும். இது கூட வந்துட்டு நம்ம ஜவ்வரிசி கேரட்லாம் சேர்த்து வேக வைக்கும்போது payasam வந்து நல்லா கெட்டியாகிடும். ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற போல் ரொம்ப கெட்டியாகிடும். அதனால் 100லேருந்து ஒரு 200 ml அளவுக்கு பால் கூட தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஜவ்வரிசி கேரட்லாம் வேக வச்சு நம்ம payasam செஞ்சோம் அப்படின்னா பாயசத்தோட சூடு ஆறுனதுக்கு அப்புறமும் கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். இந்த சிம்பிளான டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் கேரட் payasam செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், பால் சூடாகி பால் வந்து பொங்கி வருது. இப்போ வந்து பாலை வந்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இல்லைன்னா பால் வந்து பொங்கி கீழே விழுந்துடும். பால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி பால் சூடாகி பொங்கி வந்ததுமே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல ஜவ்வரிசி, அந்த ஜவ்வரிசியில் இருக்க தண்ணியை வந்து வடிகட்டிட்டு ஜவ்வரிசியை மட்டும் பால் கூட சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா பால் வந்துட்டு ஒரு கொதி கொதிச்சு வரும். அது வரைக்கும் ஜவ்வரிசியை வேக வச்சுக்கலாம். ஜவ்வரிசியை அதிக நேரம் வேக வச்சிடக்கூடாது. கரெக்டாக பால் வந்து ஒரு கொதி வரும், அது வரைக்கும் ஜவ்வரிசி வெந்தாலே போதும். ஜவ்வரிசியை இப்போவே ஃபுல்லாக வேக வச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் கேரட்லாம் சேர்த்து வேக வைக்கும்போது ஜவ்வரிசி பாலோட கரைஞ்சு போயிடும். அப்போ முழுசு முழுசாக இருக்காது. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா பால் வந்துட்டு ஒரு கொதி கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் தான் நம்ம ஜவ்வரிசியை வந்து வேக வைக்கணும். இப்போது வந்துட்டு பாலை ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போவே பாருங்கள், ஜவ்வரிசி வந்துட்டு பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போது இந்த பால் கூட வந்துட்டு நம்ம நெய்யில் வந்து வதக்கி வச்சுருக்கோம்ல கேரட், அந்த கேரட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இந்த பாயசத்துக்கு வந்து கேரட் வந்து சேர்த்துருக்கோம்ல, அதுவே நல்ல ஒரு கலர் கொடுக்கும். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஃபுட் கலரும் நம்ம சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பால் கூட கேரட் சேர்த்துட்டு கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இந்த கேரட்டை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துலேயே கேரட் வெந்துடும். அதே போல் ஜவ்வரிசியுமே வந்து கரெக்டான பதத்தில் வெந்து வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் அண்ட் டைமை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கேரட் payasam வந்து சூடாக இருக்கும்போது எந்த டெக்ஸ்சரில் இருக்கும் அதே டெக்ஸ்சர்லேயே இருக்கும். சூடாக ஆறுனதுக்கப்புறமும் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கேரட் வெந்து பாலோடைய கலரே வந்துட்டு நல்ல ஒரு எல்லோயிஷ் கலராக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல கலர். இப்போ இந்த பாயசத்தை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஜவ்வரிசி வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்றதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஜவ்வரிசி வந்துட்டு கரெக்டாக கண்ணாடி பதத்துக்கு இருக்கும், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஜவ்வரிசி ஓவராக குக்காகி பாலில் கரைஞ்சிடாமல் நல்லா குண்டு குண்டாக முத்து போல் இருக்குது பாருங்கள். இப்போது இந்த பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பாயசத்தில் ஸ்வீட் டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்வீட் டேஸ்ட் வேணும் அப்படின்னா மட்டும் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா பாயசத்தில் நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு 3 ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஸ்வீட் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க ட்ரை நட்ஸை பாயசத்தை கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பரான நல்ல கம கமன்னு வாசனையோட டேஸ்டியான கேரட் payasam ரெடி ஆயிடுச்சு.
கேரட் payasam சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக கேரட் பாயசத்தை நீங்களும் ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக செய்கிற பாயசத்தை விடவே கேரட் payasam அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதோடைய டெக்ஸ்சருமே வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே கண்டிப்பாக அந்த கேரட் payasam செஞ்சு பாருங்கள். கம்ப்ளீட்டாக பாயசத்தை ரெடி பண்ணதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஜவ்வரிசி வந்துட்டு ஒவ்வொரு குக்காகி பாலோட கரைஞ்சி போயிடாமல் ஜவ்வரிசி கரெக்டான பதத்தில் வெந்து நல்லா முத்து முத்தாக கண்ணாடி போல் இருக்குது பாருங்கள். பாயசத்தினுடைய டெக்ஸ்சருமே பாருங்கள், நல்லா அந்த க்ரீமியான டெக்ஸ்சருக்கு இருக்குது. இப்போ எப்படி இருக்கோ அதே போல் தான் சூடு ஆறுனதுக்கப்புறமும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட சொதப்பாமல் பர்ஃபெக்டாக வரும். பாயசத்தோட சூடு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நான் சர்வ் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது இல்லை, கெட்டியாகாமல் அந்த கரெக்டான ஒரு க்ரீமியான டெக்ஸ்சருக்கு இருக்குது.
ஸோ அந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் முக்கியமாக வந்து டைமிங் அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இதே போல் உங்களுக்கும் கேரட் payasam வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த கேரட் payasam வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா அந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறேங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதே போல் ஒரு சூப்பரான அண்ட் டேஸ்டியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.